வால்வோ இ முன்பதிவுகள் கோவையில் துவங்கப்பட்டுள்ளது SUV ரக கார் சிறப்பு விற்பனை துவங்கியுள்ளதாக வால்வோ இந்தியா நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் இந்தியாவில் வால்வோஸ் தேர்ட்டி என்கின்ற புதிய எலக்ட்ரிக் கார் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது இந்நிலையில் இந்த கார்களை வாங்குவதற்கான முன்பதிவுகள் மற்றும் கார்களை ஓட்டி பார்க்க விரும்பும் கார் பிரியர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வால்வோ தி கார்கள் கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஜெனிஸ் ஹோட்டல் வளாகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது ரக கார்களை வாங்க விரும்புவோர் கார்களை ஓட்டி பார்ப்பதுடன் கார்களின் முழு விவரங்களையும் தரும் வகையில் வால்வோ இந்தியா நிறுவன அதிகாரிகள் முகாமிட்டுள்ளனர் இதுகுறித்து வால்வோ கார் தமிழ்நாடு சேல்ஸ் ஹெட் விசாகன் செய்தியாளரிடம் கூறியதாவது வால்வோ EX30 தேர்ட்டி சிறிய எலக்ட்ரிக் எஸ்யூவி கார் வகைகளில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் பிரீமியம் வசதிகளுடன் இருப்பதாக தெரிவித்தார் குறிப்பாக தொழில்நுட்பம் பாதுகாப்பு மற்றும் நவீன வசதிகள் என அனைத்தையும் சேர்ந்த கலவையாக உருவாக்கியுள்ள வால்வோ இஎக்ஸ் EX30 கார் வளர்ந்து வரும் எலக்ட்ரிக் எஸ்யூவி பிரிவில் ஒரு தனித்துவமான காராக இருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார் பாதுகாப்பு அம்சங்களில் அனைத்து வகை கார்களுக்கும் முன் உதாரணமாக கார் இருப்பதாக கூறினார் அதிக வேகத்தில் இயங்கும் போது பிரேக்குகள் நிலையானதாகவும் அதிக பாதுகாப்புடன் செயல்படுவதாகவும் தெரிவித்த அவர் ஓட்டுநர் உதவி அம்சங்களில் லென்ட் கீப்பிங் உதவி அடாப்டிவ் ஸ்க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் மற்றும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா ஆகியவை இதில் இருப்பதாக கூறினார் இது ஓட்டுநர்களுக்கு மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் வசதியை வழங்குவதாகவும் பார்க்கிங் சென்சார்கள் மற்றும் ஆட்டோ பார்க்கிங் போன்ற அம்சங்களை எளிதாக காரை கையாள்வதற்கு வசதியாக இருக்கும் என அவர் கூறினார் இதை சந்திப்பின் போது வால்வோ கார் தமிழ்நாடு நிறுவன அதிகாரிகள் சரத்குமார் அழகப்பன் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லோருக்கும் வணக்கம்ங்க குட் மார்னிங் இன்றைக்கி எல்லாரும் நீங்கள் இங்கே வந்தது வந்து ரொம்ப தேங்க்ஸ் நாங்கள் இன்னைக்கு ஓல்வோலம் வந்து பாத்தீங்கன்னா ஓல்வோ இஎக்ஸ் தேர்ட்டின்ற ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம் எங்கள் டீலர்ஷிப் பேர் ஓல்வோ தமிழ்நாடு என் பேர் விசாகன் நான் அந்த டீலர்ஷிப்போட சேல்ஸ் நான் ஹெட் பண்ணுறேன் இவர் மிஸ்டர் அழகப்பன் இவர் எங்களோட சேல்ஸ் மேனேஜராங்க இருக்கார் இவர் மிஸ்டர் சரத் எங்களோட மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கார் ஃபர்ஸ்ட் வந்து இந்த இஎக்ஸ் தேர்ட்டின்ற ப்ராடக்ட் வந்து எங்களோட எங்கஸ்ட் ஜென்ரேஷனில் வர ஒரு ப்ராடக்ட்டுங்க இந்த ப்ராடக்ட் ரொம்ப வைப்ரண்ட்டாகவும் ஒரு யூத்ஃபுல்லாகவும் பவர்ஃபுல்லாகவும் ஸ்பேஷியஸாகவும் ப்ராக்டிக்கலாகவும் வந்த ஒரு எலக்ட்ரிக் கார் மார்க்கெட்டில் இந்த பர்டிகுலர் கார் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ஆர் பேட்டரியோட வருது உங்களுக்கு டூ செவன்டி டூ பிஹெச்பி த்ரீ ஃபார்ட்டி த்ரீ நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கோட வெஹிக்கிள் உங்களுக்கு வரும் வெஹிக்கிள் ஒரு பிராக்டிகல் ரேஞ்ச் ஆஃப் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கார் உங்களுக்கு கொடுக்குங்க இந்த கார் சார் ரியர் வீல் ரிவன் கார் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறதுக்கு பயங்கர பெப்பியாகவும் ஹேண்ட்லிங் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காகவும் வெஹிக்கிள் உங்களுக்கு இருக்கும் இந்த கார் நாங்கள் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா ஓல்வோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டிசைன் லாங்குவேஜ் நம்ம வெஹிக்கிள் ஆரம்பிக்க போகிறோம் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த கார் வந்து அதான் எங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு புது ஆர்கிடெக்சர்ல ஒரு புது டிசைன் லாங்குவேஜ்ல கட்டப்பட்ட போற கார் கட்டப்பட்ட கார் இன்னும் எல்லா காருமே இதே டிசைன் தான் உங்களுக்கு வரும் இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் த்ரீ இயர்ஸ் ஆர் நைன்டி தௌசண்ட் கிலோமீட்டர் சர்வீஸ் வெஹிக்கிள் உங்களுக்கு வருது இந்த ஒரு வருஷம் அது முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஒன்ஸ் தான் கார் சர்வீஸ் இன்டர்வெல் உங்களுக்கு இந்த த்ரீ இயர்ஸ் நைன்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸும் கார்ல நடக்கிற எந்த வேரண்டி பிரேக் பேட் டிஸ்க் ஆகட்டும் வைபர் பிளேட் ஆகட்டும் ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே கவர் பண்ண போடும் த்ரீ இயர்ஸ் வாரண்டியோடய வெஹிக்கிள் உங்களுக்கு வந்துடும் பேட்டரி வாரண்டி ஒன் சிக்ஸ் ஒன் ஒன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் எயிட் இயர்ஸ் உங்களுக்கு வாரண்ட்டி உங்களுக்கு வெஹிக்கிள்ல வந்துருங்க இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒன் லேக்ஸ்ல லான்ச் பண்ணிருக்கோம் லக்ஸரி கார்ல இந்த பிரைஸ் பண்ண ஒரே வெஹிக்கிள் வந்து நம்ம தான் அதே மாதிரி இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்காக ப்ரீ ரிசர்வ் பண்ற கஸ்டமர் அக்டோபர் நைன்டீன் ப்ரீ ரிசர்வ் பண்ற எல்லா கஸ்டமருமே தேர்ட்டி நைன் லேக் நைன்டி தௌசண்ட் ப்ரைஸில் இந்த கார் எக்ஷோ ரூம்ல கஸ்டமர் கையில போய் போடுங்க இந்த காரில் நாங்க சேஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜின்னு ஒன்று இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம் சேஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜின்றது அடாச்சு நெக்ஸ்ட் லெவல் உங்களுக்கு இப்ப கார்ல உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் காமிக்குமோ நாங்கள் சேல்ஸ் பர்சன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பெளைன் பண்ணுவாங்க அது எப்படி உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுது உங்க டிரைவ் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது உங்களை சுத்தி இருக்கவங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது கார் உங்களுக்கு எல்லாமே காமிக்கும் பிளஸ் இந்த கார்ல வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சவுண்ட் பார் ஒரு கான்செப்ட் டூடியூஸ் பண்ணிருக்கோம் தௌசண்ட் ஃபார்ட்டி வாட்ஸ் ஹார்பன் கார்டன் ஸ்பீக்கர் சவுண்ட் பார் வெஹிக்கிள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ல ஃபுல்லாகவே வந்துடும் ஒரு தேட்டர்ல உட்கார எஃபெக்ட் வந்து கார்க்குள்ள நீங்க உட்காந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும் வெஹிக்கில அதையும் தாண்டி வந்து இன்னைக்கு டேஸ் கார்க்குள்ள நீங்க உள்ள போய் உட்காந்து காஸ்ட் ஆஃப்ரிகா ஃபீல் ஆகும் இப்போ லேடீஸ்ல நிறைய பேர் பின்னாடி உட்காம்போ என்னங்க கொஞ்சம் அடைச்சு வச்ச மாதிரி இருக்கு எங்களுக்கு டிராவல் பண்ணும்போது டிசியா இருக்கு அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க நம்ம கார் நல்ல ஹாரியா இருக்கும் நீங்க எங்க உட்காந்து பார்த்தாலும் உங்களுக்கு ரோடாலும் சரி டாப் பீனால சரி டாப்டாமிக்ஸ்ல பலச்சு இருக்கும் ஸோ அடைச்ச வச்ச ஃபீல் நம்ம கார்ல உங்களுக்கு இருக்காதுங்க இதெல்லாம் தாண்டி காரோட வந்து வெயிட் நாங்க இவ்வளவு சொல்லி வெயிட் ஆஃப் த காரோ பில்ட் ஆஃப் த காரோ நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணவே கிடையாது நம்ம நீங்க டோர் ஓபன் பண்ணி பார்த்தாலும் தெரியும் எவ்வளவு ஹெவியா நம்ம கார் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹெவினஸோட அந்த பில்ட் குவாலிட்டியோட இந்த பேட்டரி பேக்கோட இந்த பிஹெச்பி இந்த பவரோட இத்தனையும் கொடுத்து இவ்வளவு ரேஞ்சோ ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் கொடுத்த இந்த ஃபென்டாஸ்டிக்கான ப்ராடக்ட்டை நீங்க எல்லாம் வந்து ஒரு தடவை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு தடவை ஓட்டி பார்த்து நீங்க மார்க்கெட்ல போய் எங்களுக்காக கொண்டு போய் நீங்க சேர்க்கணும் எங்க டீலர்ஷிப் பேர் ஓல்வோ தமிழ்நாடு கோயம்புத்தூர்ல எங்க டீலர்ஷிப் கோல்டு வின்ஸ்ல இருக்கு சென்னையில எங்க டீலர்ஷிப் வந்து தேனாம்பேட்டில் இருக்கு மதுரையில் எங்க புது ஃபெசிலிட்டி வந்துட்டு கப்பலூர்ல இன்னும் ஒன் மந்த்ல மதுரையில எங்க ஃபெசிலிட்டி வந்துடும் தமிழ்நாடு மேக்ஸிமம் ஏரியால நாங்கள் ப்ரெசன்ஸ்ல இருக்கும் எங்கிட்ட இஎக்ஸ் தேர்ட்டி போக எக்ஸி ஃபார்ட்டி இஎக்ஸ் ஃபார்ட்டி இஎக்ஸ் சி ஃபார்ட்டி உங்களுக்கு அப்புறம் எக்ஸி நைன்டி எக்ஸி சிக்ஸ்டின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் போர்ட்ஃபோலியோஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது ஒவ்வொரு ஒரு பியூட்டியான விஷயம் என்னன்னா எல்லா மாடல்லையும் நாங்கள் ஒரு வேரியன்ட் டாப் அண்ட் வேரியன்ட் மட்டும் தான் கொடுப்போம் ஸோ கஸ்டமருக்கு போய் சேர்றப்போ எல்லா ஃபீச்சர்ஸோட கார் போய் சேரும் அதே மாதிரி பிரைஸிங் நான் இனிமேல் காம்பிடேட்டிவாக தான் பிளேஸ் பண்ணுவோம் ஸோ நீங்கள் எல்லாம் வந்தது தேங்க்ஸுங்க ஸோ ப்ளீஸ் காரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச்